நான் என் குழந்தை நான் ஸ்கூலுக்கே போட போறதில்லன்றாங்க. அன்ஸ்கூலிங்ன்னு சொல்றாங்க. நான் ஸ்கூல்ல என் குழந்தை டாக்டர் வந்து என்னங்க சொல்றீங்க? நீங்க இப்படி பேசுறீங்க. படிக்கணும் அங்க இல்லங்க படிக்கணும். என் குழந்தைய படிக்க வைப்பேன். ஆனா இந்த ரெகுலர் ஸ்கூல்ல நான் போடுறதா இல்ல நான். அப்ப எப்படிங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும், வேலைக்கு அப்ளை பண்ணணும். அதுக்கு நம்ம ஓப்பன் எக்ஸாம் எழுதி நம்ம பார்த்துக்கலாம். அது பிரச்சனை இல்ல. நான் போய் 8 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார வச்சு, இது பார்க்கக்கூடிய ஸ்கூல் நண்பர்கள் தப்பா எடுத்துக்க வேண்டாம். இப்படி ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க. நான் கேட்டேன், அப்ப அந்த குழந்தை எப்படி கத்துக்கும் விஷயங்கள? அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் வேடிக்கை பாருங்கன்னாங்க. நான் கண்ணால பார்த்தேன். அடுத்த தலைமுறை புத்திசாலியாக இருக்கிறது. அவங்களுக்கு அனுபவம் மட்டும் இல்ல. அவங்களுக்கு தேவை வந்து காது குடுத்து கேட்கறதுக்கு யாருமே இல்ல சார்.
இன்னைக்கு 18 வயதிலிருந்து 22 வயது இந்த ஏஜ் பிராக்கெட்ல இருக்கிறாங்கல்ல, நம்மளோட இலக்கு எப்படி அடையிறது அப்படின்றதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஒண்ணு சோஷியல் சேலஞ்சஸ் அப்படின்றது என்ன? அவங்களுடைய எண்ண ஓட்டங்களை அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கிறாங்களா?
ஸோ நெறைய இளைஞர்களோட நான் வந்து பழகுறதுனால இந்த கேள்வி நீங்க என்ன கேட்குறீங்க. நான் வந்து இந்த தியானம் அந்த மாரிலாம் நெறைய விஷயங்கள் சொல்லிக் குடுப்பேன். யோகா அந்த மாரி விஷயங்கள்லாம். ஸோ இளைஞர்கள போய் காலேஜ்ல, ஸ்கூல்ல சந்திக்கும் போதும், பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அந்த 15 வயசுலேயும் கூட வச்சுக்கலாம் நீங்க. 15லேருந்து இந்த 10ஆம் கிளாஸ்லேருந்து 22 வயசு வரைக்கும். 22னா இன்ஜினியரிங்கோ ஏதோ ஒரு கோர்ஸ் முடிச்சிருப்பாங்க. வேலை ஒரு மாரி போயிருப்பாங்க. இந்த நீங்களும் அந்த ஏஜ் கிராஸ் பண்ணிருக்கீங்க. நானும் அந்த ஏஜ் கிராஸ் பண்றேன். நம்ம வீட்ல பசங்க கிராஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து என்ன சமூக சிக்கலா நான் பார்க்குறேன்னா, ரேப்பிடா வளர்ச்சி வந்து எல்லா ஏரியாலயும் ரொம்ப ரேப்பிட் ஆயிடுச்சு இப்போ. முன்னாடி மாரி கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்து ஒரு விஷயம் நடக்கிற மாரி இப்ப கிடையாது. ரொம்ப ஃபாஸ்ட். போன மாசத்து இப்ப இல்ல, இந்த மாசத்து அடுத்த மாசம் இல்ல. எதுவுமே வந்து டைமே குடுக்காம ஓடிட்டு இருக்கும்போது, அந்த இளைஞன் வந்து ஒரு ஒரு யங்ஸ்டர் வந்து டிசிஷன் எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கிறதுல ஒரு ஒரு தடுமாற்றம் இருக்கு. இந்த தடுமாற்றத்த சொசைட்டி வேற எக்கச்சக்கமா ஃபீட் பண்ணுது. சமுதாயத்துல நடக்கக்கூடிய எல்லா தரப்பு விஷயங்களும் அந்த குழந்தை வந்து அந்த பையனோ, பொண்ணையோ வந்து அழுத்துது. இதுல பேரண்ட்ஸ் வேற ஒரு ஒரு சில பேரண்ட்ஸ், எல்லாரையும் சொல்ல முடியாது. ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து அழுத்தம் குடுக்குறாங்க. சீக்கிரமா செட்டில் ஆகணும், சீக்கிரமா சம்பாதிக்கணும், சீக்கிரமா வீடு வாங்கணும், அந்த மாரி ஒரு பிரஷர். இது எல்லாத்தையும் அந்த பையனோ, பொண்ணோ அனுபவிக்கும்போது வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு டிப்ரஷன் லெவல்ல போகுது. நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, வெளில தெரியாது. மூடு பயங்கரமா ஸ்விங் ஆகுது. எக்ஸ்ட்ரீமா போகுது. இத நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்களுக்கு தேவை வந்து காது குடுத்து கேட்கறதுக்கு யாருமே இல்ல சார். காது குடுத்து வீட்ல கேட்கலாம். பேரண்ட்ஸ் எப்படி அவங்க பார்க்குறாங்கன்னா, கொஞ்சம் அவுட்டேட்டடா பார்க்குறாங்க. நீங்க வந்து 1980s model, 1990s model அப்படின்ற அளவுக்கு அந்த குழந்தைங்க பார்க்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில எஸ்பெஷலி டெக்னாலஜி தகவல் தொழில்நுட்ப புரட்சியில. அப்ப அந்த காது குடுத்து கேட்டு அவங்களுடைய கருத்த வாங்குறதுக்கு உண்டான பொறுமை இந்த பக்கம் நெறைய பேரண்ட்ஸுக்கு இல்லாம இருக்கிறதுனால, அவங்க எங்க பண்ணுவாங்க? என்ன அத வெளிப்படுத்துவாங்க?
சார், இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைகள் வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்கு கூட நம்ம வந்து ஃபோனை கொடுத்து தான் சாப்பாடு ஊட்டுறோம். அந்த குழந்தைகள் நிறைய ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ரீல்ஸை யார் அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்பொழுது, அடல்ட் ஈக்குவலாக இன்றைக்கி வந்து குழந்தைகளுமே வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்க. அந்த உலகமே அப்படின்றது ரொம்ப புதுசாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு வந்து இப்போ இது அனிமேஷன், இது வந்து ஏஐ டெக்னாலஜிய பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு பிம்பம் வந்து பேசுது. இது உண்மை கிடையாது. இது ரியாலிட்டி கிடையாது. இது ஜஸ்ட் ரீல் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்க தெரியுது. இப்போ உங்களுக்கும் அதே மாரி புரிஞ்சுக்க தெரியும். ஆனா குழந்தைகள பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு ஒரு வயதிலிருந்தே அவங்க வந்து மொபைல் ஃபோன் யூசேஜ அவங்க வந்து பழக்கப்படுத்திர்றாங்க. மொபைல் ஃபோன்ல வந்து நெறைய அனிமேட்டட் கேரக்டர்ஸ வந்து அவங்க பார்த்து பார்த்து அவங்க வந்து அவங்களுடைய ஜெனரேஷன் ஆஃப் பீப்பிள் வளர்ந்துட்டு வர்றாங்க. அப்ப ஒரு 18 வயது அவங்க தொடும் பொழுது, அவங்க பார்க்கக்கூடிய உலகம் அப்படின்றது, நம்ம பார்க்கக்கூடிய உலகத்திலிருந்து வேறுபட்ட ஒன்றா இருக்கு அப்படின்றது இன்னைக்கு ஒரு சமூக சிக்கலுக்குள்ள அந்த மாதிரியான குழந்தைகள் வந்து தள்ளிருது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க கேட்ட முதல் கேள்வியோட இந்த 2வது கேள்வியும் கம்பைன் பண்ணி நான் ஒரே ஆன்ஸரா சொல்ல ஆசைப்படுறேன். முதல் கேள்வியில நம்ம பேசும்போது இளைஞர்களுக்கு காது குடுத்து கேட்பதற்கு, அவர்களை அவர்களாகவே புரிந்து கொள்வதற்கு என்னுடைய வயது உட்ட பெற்றோர்ஸ் இருக்காங்க இல்லையா? 50 வயசு உள்ள பெற்றோர்கள் வந்து இல்ல. ஏன்னா அவங்களுக்கு வந்து டெக்னாலஜி கேப் ஆயிடுச்சு. இன்னைக்கு கூடிய 45 வயசு, 50 வயசுக்கு மேல சாதாரண பெற்றோர்கள் சொல்றேன். பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வொர்க் பண்ணவங்கள சொல்லல. 50 வயசு தாண்டுனவங்களுக்கு வந்து டெக்னாலஜி வைஸ் அவங்க அவுட்டேட்டட் சார். அவங்களுக்கு வந்து WhatsApp தெரியலாம். மத்தபடி எந்த விஷயமுமே அவங்களுக்கு தெரியாது. இவங்க வந்து அடுத்த 2030க்கு போறாங்க. டீப் சீக் அந்த லெவல்ல போயிட்டாங்க ஏஐல. இவங்க பின்னாடி இருக்காங்க. இப்போ எப்படி லிசன் பண்ணுவாங்க அந்த பசங்க? நான் இளைஞர்கள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அப்புறம் குழந்தைக்கு வரேன். அப்ப லிசன் பண்ணணும்னு சொன்னா, நீங்களும் நானும் ஒரே வேவ் லென்த்ல இருந்தா மட்டும் தான், நீங்களும் நானும் ஒரு சப்ஜெக்ட்ட பேச முடியும். நான் ஒரு வேவ் லென்த், நீங்க ஒரு வேவ் லென்த் சப்ஜெக்ட் பேச முடியுமா? அப்ப இந்த பக்கத்து மனிதர்கள், வயதானவர்கள் கொஞ்சம் இப்ப நடக்கக்கூடிய டெக்னாலஜி புரட்சிய பயப்படாம அணுக தெரியணும். இன்னைக்கும் வந்து நெட் பேங்கிங் பண்ணாம நெறைய பேர் உட்கார்ந்திருக்காங்க. பேங்க்ல போய் செக் குடுத்தா நான் பண்ணுவேன். பேங்க்குக்கு போய் தான் பணத்த போடுவேன் அப்படின்ற அளவு. ஏன்னா பணம் போயிடும்ன்ற ஒரு பயம். ஒரு பயங்கரமான ஒரு புரிதல் இல்லாம.
இது ட்ரூ. ஏன்னா நானே நெறைய பேர பார்த்துருக்கேன். 50 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நெறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பேங்க்கு போறேன் அப்படிம்பாங்க. ஏன் பேங்க்கு போறீங்க அப்படின்னா, செக் வந்து ப்ராசஸ் பண்ணணும், போடணும். அதனால போறேன் அப்படின்பாங்க.
கரெக்ட். ஸோ ஒரு இளநீர் கடையில போய் இளநீர் சாப்பிட்டா கூட இன்னைக்கு வந்து QR கோட்ல குடுத்துட்டு போயிட்டே இருக்கோம். அந்த உலகத்துல இருக்கோம். உங்க பையன் அது கூட அடுத்த லெவல்ல போயிட்டு இருக்கான். நீங்க வந்து அதுக்கே பேங்க்குக்கு போயிட்டு வரேன்பா இன்னைக்கு வேலை இருக்குன்னு சொல்றீங்க. அப்படிதான் அந்த அந்த சமுதாயத்துல, அந்த ஃபேமிலியில எப்படி கேப் இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள வச்சு மத்த விஷயங்கள்லாம் எடுங்க. அவன் வந்து ஒரு ஒரு ஓட்டு போடணும்னு நெனைக்கிறான் ஒரு கட்சிக்கு அப்படின்னா, அவனுடைய தாட் ப்ராசஸே வேற. உங்க தாட் ப்ராசஸே வேற. எல்லா இடத்துலயுமே ஒரு கேப் ஆயிடுச்சு. இந்த கேப்ப போக்குவது முதல் தேவை. பேரண்ட்ஸ் சைட்ல என்ன செய்யணும்? இளைஞர் சைடுல என்ன செய்யணும்? இத பார்ப்போமா? 2 பக்கம் பார்ப்போமா? பேரண்ட்ஸ் வந்து டெக்னாலஜி கண்டு பயப்படாதீங்க. நான் ரீசென்ட்டா கூட ஒரு இடத்துல பேசியிருக்கேன். உங்க படிப்பு 10ஆம் கிளாஸா இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில என்னால படிக்க முடியாத ஒரு சிச்சுவேஷன். அவசியமே இல்ல. அது ஒரு லிட்ரஸி தான். உங்களால படிக்க முடியாத இருக்கலாம். உங்களுக்கு 50 வயசு ஆயிட்டுருக்கலாம், 60 வயசு ஆயிருக்கலாம். ஐயோ! நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம ஒண்ணுமே படிக்கல. நம்ம ஆர் நல்லா படித்தவர்கள் கூட பிஎஸ்சி, எம்எஸ்சி படித்தவர்கள் கூட இன்னைக்கு ஹோம் மேக்கரா மாறி 20 வருஷமா டச்ல இல்ல.
கேரியர்ல வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலிய பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. இப்ப அந்த எம்எஸ்சி படிச்சது கூட இப்ப அவங்க ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க. அவங்க கரண்ட் ட்ரெண்ட்ல இல்ல அவங்க. ஸோ லிட்ரஸிய தூக்கி ஓரமா வச்சுட்டு, டெக்னாலஜிய எம்ப்ரேஸ் பண்ணலாம். உங்களால WhatsApp embrace பண்ண முடியுதுன்னா, எல்லா டெக்னாலஜியும் எம்ப்ரேஸ் பண்ணலாம். எம்ப்ரேஸ்னா அரவணைக்கலாம். அப்படின்னா கரண்ட் ஏஐ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எத்தன பேருக்கு ChatGPTன்னு ஒண்ணு இருக்கு? ஒரு ஓப்பன் ஏஐ. ஆர் ஒரு கோ பைலட் ஒண்ணு இருக்கு. ஜெமினின்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் Googleஓட ஒண்ணு, Microsoft ஒண்ணு. இப்போ DeepSeek வந்திருக்கு. இதெல்லாம் என்னது? லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். LLM தானே. ஒரு பட்டன தட்டுனா உலகத்துல எல்லா செய்தியும் மொத்தமா கொண்டு வந்து கன்டென்ட் கையில குடுக்குது. இவ்வளோ தானே விஷயம். இது உங்க வீட்ல இருக்க பையன், பொண்ணு ChatGPT மாரி ஒரு டூல வச்சு பல விஷயங்கள பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அப்போ யோசிச்சு பாருங்க, சமுதாயத்துல நடக்கக்கூடிய 10 விஷயம் வீட்ல இருக்கு. ஃபினான்ஸா இருக்கலாம், நிதி நிர்வாகமா இருக்கலாம், கேரியரா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறதா இருக்கலாம். பல விஷயங்கள் வந்து நெட்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ட்ரெடிஷனலான சில விஷயங்கள மட்டும் தான் பண்ணிட்டே இருப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள. ட்ரெடிஷனல்னு சொல்ல விரும்பல. எனக்கு தெரிஞ்ச, எனக்கு எங்க அப்பா, அம்மா சொன்னது. ஸோ எங்க அப்பா, அம்மா சொல்லிக் குடுத்தபடி நான் என் பையன வளர்க்க ட்ரை பண்றேன். நல்ல விஷயங்களுக்கு ஓகே. Moral values okay. மத்த எதுவுமே நான் கரண்ட் ட்ரெண்ட்ல இல்ல. அலைன் ஆகல. இது இந்த சைடு பிரச்சனை. ஸோ பையனோ, பொண்ணோ என்ன பண்றான்? அம்மா, அப்பாவுக்கு வயசாயிடுச்சு. அப்ப நான் வந்து வெளியில தேடுறான் அவன். அந்த வெளில தேடும்போது தான் ஆபத்து அந்த குழந்தைக்கு தெரியாது. எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எது தப்பு, எது ரைட்டுன்னு அம்மா, அப்பாவால சொல்ல முடியும் அனுபவத்தின் வாயிலாக. ஆனா அவங்க கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து கேப்ல இருக்காங்க. அவங்க எப்பவும் ஃபோர்ஸ் தான் சொல்லுவாங்க அத. அறிவியல் பூர்வமாக எதுவும் சொல்ல முடியாது அவங்களால. எடுத்த உடனே உணர்ச்சி பூர்வமா தான் சொல்ல முடியும். எமோஷன் தான் ப்ளே பண்ணும். லாஜிக் ப்ளே பண்ணாது. இவனுக்கு லாஜிக்கா சொன்னா தான் புரியும். இவங்களுக்கு எமோஷன் தான் சொல்ல தெரியும். இது இந்த செக்டாருக்கு. குழந்தைக்கு வருவோம். நான் ஒரு டாக்டர சந்திச்சேன் 2 நாளைக்கு முன்னாடி. அவங்க ஒரு நேச்சுரோபதி. கையில 2 வயசு குழந்தை. அந்த அம்மா இந்தியா ஃபுல்லா டிராவல் பண்ணது. நேச்சுரோபதியில பயங்கரமான டாக்டர் அவங்க. அவங்க சொல்றாங்க, உணவ வச்சு நான் உடம்ப வந்து சரி பண்ண முடியும். வெறும் நம்ம சாப்பிடுற உணவ வச்சு எந்த உணவு நீ சாப்பிடலாம், எந்த உணவு நீ சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய இன்ஃப்ளமேஷன்லாம் குறைஞ்சு என்னுடைய பாடிய வந்து நல்லா ரெகுலேட் பண்ண முடியும். இன்ஃபாக்ட் அவங்க ஹஸ்பண்ட் கூட வந்தாரு. அவருக்கு நேவில இருக்காரு. அவருக்கு உடம்பு சரியில்ல, ஃபீவரு, மாத்திரையே குடுக்கல அந்த அம்மா. இளநீர் குடுத்து குடுத்து 2 நாள் அந்த அம்மா வந்து சரி பண்ணாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் குழந்தை நான் ஸ்கூலுக்கே போட போறதில்லன்றாங்க. அன்ஸ்கூலிங்ன்னு சொல்றாங்க. நான் ஸ்கூல்ல என் குழந்தைய டாக்டர் வந்து, என்னங்க சொல்றீங்க? நீங்க இப்படி பேசுறீங்க. படிக்கணும் அங்க இல்லங்க, படிக்கணும். என் குழந்தைய படிக்க வைப்பேன். ஆனா இந்த ரெகுலர் ஸ்கூல்ல நான் போடுறதா இல்ல நான். அப்ப எப்படிங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும், வேலைக்கு அப்ளை பண்ணணும்? அதுக்கு நம்ம ஓப்பன் எக்ஸாம் எழுதி நம்ம பார்த்துக்கலாம். அது பிரச்சனை இல்ல. நான் போய் 8 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார வச்சு, இது பார்க்கக்கூடிய ஸ்கூல் நண்பர்கள் தப்பா எடுத்துக்க வேண்டாம். இப்படி ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க. நான் கேட்டேன், அப்ப அந்த குழந்தை எப்படி கத்துக்கும் விஷயங்கள? அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் வேடிக்கை பாருங்கன்னாங்க. நான் கண்ணால பார்த்தேன். அந்த குழந்தைகிட்ட ஃபோன குடுத்தாங்க. ஆனா அந்த குழந்தை எத பார்க்கணுன்றது அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா படிச்ச அம்மா அவங்க. டாக்டர் இல்ல.
எந்தெந்த வீடியோ அந்த குழந்தை பார்க்கணும். அத பார்த்தா வீடியோ இல்லாம, மொபைல் இல்லாம, அது கூட இல்லாம வாழ முடியாதா? ஃபோன குடுத்து கண்ணு கெடுக்குறீங்களேன்னு கேட்காதீங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லாம பண்ண முடியாது. சும்மா ஐடியலா உட்காந்து பேசலாம். ஸோ ஒரு few hours, a few minutes rather, not hours இல்ல. ஃபியூ மினிட்ஸ் வந்து அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு அலோவ் பண்றாங்க. 1/2 மணி நேரமோ, 3/4 மணி நேரமோ. ஆனா அந்த குழந்தை பல விஷயங்கள அதுலேருந்து கத்துக்குது. டெக்னாலஜியும் அம்மாக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த குழந்தை எத பார்க்கணும்னு அம்மாக்கு தெரிஞ்சிருக்கு. ஆர்டிஃபிஷியல் ஏஐ யூஸ் பண்ற ரீல்ஸ வந்து அது ஏஐ ரீல்ஸ் தான் அப்படின்றத அவங்க எஜுகேட் பண்றாங்க. இப்படி பேரண்ட்ஸ் ரொம்ப ஹைலி எவால்வ்டா இருக்கிறதுனால, அடுத்த ஜெனரேஷன் அவங்களுக்கு குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு தெரியுது. 2வது விஷயம், அவங்க சொல்றாங்க, என்வைரன்மென்ட்ட உருவாக்கிட்டோம்னா, சூழ்நிலைய சுற்றுப்புறத்த உருவாக்கிட்டா, குழந்தையே போய் பிக்கப் பண்ணிக்கும். நீங்க எதுவுமே குழந்தைக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்ல. பெரிய பெரிய ஸ்கூல்லாம் அதானே பண்றாங்க. மான்டிசரின்னு சொல்றாங்க. School education system. குழந்தை தானா போய் அதுவே பிக்கப் பண்ணி, அதுவே லேர்ன் பண்ணிட்டு வரும். நீ கிரியேட் பண்ணது என்வைரன்மென்ட் தான். ஜெயில் இல்ல. ஸோ மழலை குழந்தைகள் உள்ள வீட்ல, அந்த குழந்தைக்கு என்வைரன்மென்ட் உருவாக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? நெறைய வீட்ல நீங்க பார்த்துருக்கலாம். அப்பா, அம்மா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. உரக்க தவறான வார்த்தைகள பயன்படுத்தியோ, ஈவன் மேன் ஹேண்ட்லிங் பண்ணியோ, அடித்தோ, அது நடக்கும்போது அந்த குழந்தை அத அப்சர்வ் பண்ணுதா? அந்த சின்ன வயசுல நம்ம எல்லாத்தையும் பசுமரத்து ஆணி போல் தமிழ்ல சொல்லுவோம். எல்லாம் பதியுதுங்க. அதுதான் வந்து நம்ம இம்ப்ரஷன் சொல்லுவோம். இம்ப்ரஷனா பதிஞ்சுட்டே வருது. இதுதான் கரெக்ட்ன்னு வேற நம்ம, ஏன்னா அப்பா, அம்மா வந்து ஹீரோ, ஹீரோயின் உங்களுக்கு. அந்த குழந்தைக்கு அந்த வயசுல. இப்போ ஒரு 10, 12 வயசு வரைக்கும் நம்ம தானே ஹீரோ, ஹீரோயின் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போஸ் ஆறோம். இவங்க இல்லப்பா டம்மி அப்படின்னு. ஸோ அப்ப அந்த குழந்தைக்கு 12 வயசு என்ன ஊட்டுறோம்? ஃபார்மேட்டிவ் இயர்ஸ்ன்னு சொல்றாங்க. 8 வயசு, 9 வயசு வரைக்கும் தான் உங்க குழந்தைக்கு எல்லாம் ஃபீட் ஆயிடுது. அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே ஃபீட் பண்றதில்ல. அது மேனிஃபெஸ்ட் பண்ணுது. இதுவரைக்கும் நீங்க ஃபீட் பண்ணது. ஆக்சுவலா சொல்லப்போனா, வீடு தான் இன்ஸ்டிடியூஷன். வீடு தான் கல்வி நிறுவனம். அந்த வீட்ல 8 வயசு வரைக்கும் நீங்க தான் பிரின்சிபல், நீங்க தான் டீச்சர், நீங்க தான் புரொஃபசர், நீங்க தான் எஜுகேட்டர். அந்த 8 வயசுல நீங்க என்ன ஃபீட் பண்றீங்களோ, அது வெளி உலகத்துல போகும்போது மேனிஃபெஸ்ட் தான் பண்ணுது. By picking the knowledge from school or wherever it is. அப்போ குழந்தைக்கு அப்பா, அம்மா கரண்ட் ட்ரெண்டோட தன்ன முதல்ல தயார் பண்ணிக்கிட்டு, ஒரு ஸ்டூடண்ட்டா மாறி, இந்த உலகத்தோட ஸ்டூடண்ட்டா மாறி, அந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும் அப்படின்ற ஒரு பக்குவம் வரணும் இல்லையா? அப்போ குழந்தை மழலைய டீல் பண்ற அப்பா, அம்மா இருந்தாலும் சரி, இளைஞர்கள டீல் பண்ற அப்பா, அம்மா இருந்தாலும் சரி, முதல்ல கரண்ட் ட்ரெண்டோட அலைன் ஆயி, அது ஏன் அவங்களுக்கு புரியிற லாங்குவேஜ்ல சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துட்டோம்னாலே, ஓரளவுக்கு நம்ம வந்து இத சமாளிக்க முடியும். 100% சமாளிக்க முடியுமா தெரியாது. ஆனா ஓரளவுக்கு தெரியுமா? அப்பா, அம்மா அவ்வளோ ஒண்ணும் கை நாட்டு பேர்வழி இல்லப்பா. அவங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் தெரியும். அவங்களுக்கும் டீப் சீக்னா என்னன்னு தெரியும். இப்போ நான் என்ன பண்ணுவேன், டீப் சீக் வந்த மறுநாளே வந்து அத பத்தி ரிசர்ச் பண்ணேன். டீப் சீக் கிட்டயே கேட்டேன். "அப்பா உனக்கும் ChatGPT என்னப்பா டிஃபரன்ஸ்ன்னு" டீப் சீக்க கேட்டேன். அது கொட்டுச்சு ஒரு 10 பாயிண்ட். அது என்னுடைய சர்க்கிள் எல்லாருக்கும் அனுப்பிச்சேன். அப்ப என்ன ஆகுது? இப்ப எங்க வீட்ல என் பையன் இருக்கான்னா, அப்பா டீப் சீக் வந்த மறுநாளே டீப் சீக்க டவுன்லோட் பண்ணி 2வது நாள் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா டீப் சீக்கு சைனா.
நம்ம அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண என் பேட்டர்ன் அவன் ரிஜிஸ்டர் பண்றான். எனக்கு எதுக்குன்னு சொல்லி நான் டெலீட் பண்ணிட்டேன். இந்த ஒரு பெரிய புரிதலும் நமக்கு வருது. கவர்மெண்ட் சொல்லட்டும், டீப் சீக்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அதோட டேட்டா வந்து நாங்க மானிட்டர் பண்றோம். சொல்றாங்க. கவர்மெண்ட்ல வந்து சொல்றாங்க. இந்தியன் கவர்மெண்ட்ல டீப் சீக்கை யூஸ் பண்ணா, அதுல போடுற நீங்க கேட்கிற கேள்விகள் எங்க போய் உட்காருது? அந்த டேட்டாவ நாங்க ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால ஃபைட் பண்றாங்க உலகத்துல. டீப் சீக்க நம்ம யூஸ் பண்றதா இருந்தா, அந்த டேட்டா சென்டர் இந்தியால இருக்கணும். இந்தியன் கவர்மெண்ட் அதை ட்ராக் பண்ணும். அப்பதானே நம்ம சைபர் செக்யூரிட்டி நிறைய ஃப்ராட்லேருந்து தப்பிக்க முடியும். இந்த புரிதல் எத்தனை பேருக்கு நமக்கு வந்து இறக்க போறோம்? பேரண்ட்ஸோட மத்தியில. அவங்க ஒரு உலகத்துல இருக்காங்க. குழந்தை ஒரு உலகத்துல இருக்கு. அப்புறம் நம்ம அந்த 1970s, 80s கான்செப்டையே பேசிட்டு இருக்கோம். அவன் வேற எங்கேயோ இருக்கான். 1970, 80 தப்புன்னு நான் இங்க சொல்ல வரல. 2025க்கு ஏற்றபடி அதை நமக்கு சொல்ல தெரியலன்றதை நான் சொல்ல வரேன்.
சார், இப்ப ட்ரீம் பண்ணுங்க, எல்லாரும் கனவு காணுங்க அப்படின்ற ஒரு முழக்கம் அப்படின்றது அப்துல் கலாம் வச்சாரு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா, நெறைய பேர் அத பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப என் ஜெனரேஷன்ல வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு டாக்கட்டிவா இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு கனவோட தான் இன்னைக்கு அவங்களுடைய அப்ரோச் அப்படின்றது ஒவ்வொரு விஷயத்துல இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு இலக்க டார்கெட் பண்ணி தான் வந்து அவங்க மூவ் ஆகுறாங்களா? இல்ல இன்னைக்கு கிடைச்சா போதும், இல்ல இன்னைக்கு பண்ணா போதும், இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்ற மாரி இருக்கா?
சார், 2 டைப் ஆஃப் யூத் இந்தியா நம்ம ஊர்ல பார்க்குறோம் சார். நான் பார்த்த வரையில் சார், என் கண்ணுக்கு. ஒருத்தர் வந்து எதையுமே கவலை இல்லை சார். கம் what மே. இன்னைக்கு வாழ்க்கை இன்னைக்கு. அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். இப்படி ஒரு டைப் ஆஃப் பீப்பிள். இன்னொரு டைப் வந்து பயங்கர பிளானிங். உண்மையா நம்ம அவங்ககிட்டலாம் கத்துக்கணும் சார். நான் அடிக்கடி இளைஞர்களை பார்த்து சொல்றது, நான் அவங்கள இப்போ வந்து ப்ரைஸ் பண்ணி ஃப்ளாட்டரிலாம் பண்ணல. உண்மையாவே பசங்க பயங்கர பிரில்லியண்ட்டாக இருக்காங்க. அடுத்த ஜென்ரேஷன் என்றைக்குமே நம்மளோட பிரில்லியன்ட் அப்படின்னு நம்பக்கூடிய கேட்டகரி நான். என்னுடைய கசின் ஒருத்தர் சயின்டிஸ்ட் இப்போ தான் ரீசெண்டாக இறந்து போனார். இஸ்ரோவில் ஒர்க் பண்ணார். அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், அடுத்த தலைமுறை, என்னோட 30 வயசு பெரியவர், அடுத்த தலைமுறை எங்களை விட புத்திசாலி. நீ உன் வாழ்க்கையில் நீயே பார்ப்ப. நான் அதை நம்புறேன் முழுசா. அடுத்த தலைமுறை புத்திசாலியாக இருக்கிறது. அவங்களுக்கு அனுபவம் மட்டும் இல்லை. நமக்கு அனுபவம் இருக்கு. நம்மளும் அவங்க புத்திசாலியாக இருக்காங்க. என்னுடைய அனுபவம், அடுத்த தலைமுறையோட புத்திசாலித்தனம், இது ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? இது இந்த குரூப் பழச்சிக்குது, எப்படியோ எப்படியோ லைஃப்ல வந்துடுறாங்க. இந்த க்ரௌட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வேகம் இருக்கிறது, விவேகம் இல்லை, அனுபவம் இல்லை. ஏன்னா அவங்களுடைய கட்டமைப்பு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்வாயரன்மெண்ட்டு, ஃபேமிலி சுச்சுவேஷனில் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து பாவம் கிடைக்கல. அதுதான் இந்த மாதிரி யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம உட்காந்து பேசுறதுக்கு முக்கியமான காரணமே. நம்ம எதுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா, எம்பவர் பண்ணலாம். இதை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அவங்க வீட்டில் அது கிடைக்காத ஒரு விஷயத்த நம்ம பேசும்போது இல்லை, எங்கள் வீட்டில் நான் என் பையனுக்கு பேசுகிற மாதிரி நான் இங்கே பேசுகிறேன்ல, அவனுக்கு அது கிடைக்குது. அப்போ என்ன செய்யணும் அவன்? தயவுசெய்து யூத்துக்கு சொல்கிற விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியலாக எல்லாத்தையும் பார்த்து மயங்காதீங்க. இன்றைக்கி பெரிய பெரிய தலைவர்கள் அரசியல்லாம் வராங்க. அவங்களாம் வந்து 45, 50 வயசு கிராஸ் பண்ணி, ஆனால் அவங்க யூத்து தான். ஒரு அரசியல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லீடர் நான் சொல்கிறேன். சினிமாலேயும் வராங்க. நம்ம இந்த செலிபிரிட்டி க்ரஷ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் போய் நம்ம உள்ளே போகிறோம். நம்ம கண்ணுக்கு அவங்க 25 வயசு, ஆனால் அவங்களுக்கு வயசு 50.
ஏன்னா அவங்கலாம் மெயின்டெயின் பண்றாங்க. பிசிக்கல் சொல்றேன். ஆனா அவங்க 50 வயசுல பெரிய அச்சீவ்மென்ட்ட பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய 25 வயசு, 20 வயசுல கடுமையா உழைச்சு ஏற்ற இறக்கங்கள பார்த்து தான் அந்த லெவலுக்கு வராங்க. எல்லா டைப் ஆஃப் பீப்பிள் நான் சொல்றேன். அப்போ நம்ம இங்கேருந்து எனக்கு 25 வயசு, 22 வயசு நான் பார்க்குறேன். நான் எப்படி பார்க்கணும்னா, அவருடைய அனுபவம் எனக்கு இருக்கான்னு பார்க்கணும். அவருடைய வார்த்தை பிடிச்சிருக்கலாம். அனுபவம் என்ன? அவர் பட்ட கஷ்டம், நஷ்டம், அந்த ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கா? எனக்கு இல்ல. நான் என்ன பண்ணணும் அதுக்கு? அப்பா, அம்மா கிட்ட தான் போணும். The best advisor in the world. The best people எனக்காக உண்மையா நேசிக்கக்கூடியவங்க, எனக்காக தான் உயிரையே குடுக்கக்கூடியவங்க யாருங்க? அப்பா, அம்மா தானே. ஃபர்ஸ்ட்டு அப்பா, அம்மா தானே. நான் அதுக்கப்புறம் தான் கடவுளே சொல்லுவேன். அப்படி நீங்க நம்பினா கூட, ஃபர்ஸ்ட்டு அப்பா, அம்மா தான். எனக்கு இந்த கண் முன்னாடி நிக்கிறவங்க எங்க அப்பா, அம்மா தான். அவங்க தான் என்னுடைய தெய்வம். அவங்களுடைய அனுபவத்த மட்டும் எடுத்துக்கிறேன். அவங்க அறியாமைய நான் எடுத்துக்கல. இப்போ உங்க அப்பா, அம்மாவுக்கு டெக்னாலஜி அறியாமை இருக்கு. ஒரு பக்கம் என்ன சொல்றோம், அப்பா, அம்மா கிட்ட நீங்க வந்து அறியாமையிலேருந்து வெளில வாங்க கத்துக்கோன்னு சொல்றோம். சரி, கத்துக்கிறதுக்கு லேட் ஆகுது, அவங்க வரல. அப்ப பையன் என்ன பண்ணணும்? அப்பா, அம்மாவோட அறியாமை டெக்னாலஜிக்கு பரவால்ல. அவங்களுக்கு வயசாகுது. எனக்கும் ஒரு நாள் வயசாகும்போது என் பையன் வேற லெவல்ல இருக்கும்போது, நானும் அந்த மாரி தான் இருக்க போறேன். இல்லையா? மாறலன்னு சொன்னா. அப்ப அந்த அனுபவத்த நான் அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ பொறுமை தேவை. இன்னைக்கு இருக்க மக்களுக்கு வந்து டிலேடு கிராட்டிஃபிகேஷன் கிடையாது. எல்லாமே நேத்தே வேணும். இப்பவே வேணும். அந்த பிளிங்க் ஆஃப் the ஐ எல்லாமே வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து அது அப்பா, அம்மா கிட்டயும், எல்டர்ஸ் கிட்டயும் எதிர்பார்க்காதீங்க.
சரி, உங்களுடைய அனுபவத்துல வந்து வெல்த் கிரியேஷன் அப்படின்றத எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய யூத் வந்து அடாப்ட் பண்ணணும்? அதுக்காக எப்படியெல்லாம் அவங்க வந்து வொர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார், இன்னைக்கு யூத் வந்து நான் பார்த்த என்னுடைய சர்க்கிள்ல பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சம்பாதிக்கணுன்ற ஆசை கண்டிப்பா இருக்கு. இன்னைக்கு எல்லாருக்குமே பரவலாக பணத்த சேமிச்சு வைக்கணும். ஏன்னா நான் thanks two உங்கள மாரி சேனல்ஸ் நெறைய பெர்சனல் ஃபைனான்ஸ் பீப்பிள்லாம் பேசிட்டே இருக்காங்க. இத பத்தி நெறைய பேசுறாங்க. கண்டிப்பா பணத்த சேர்த்து வைக்கணும். பணத்த இன்வெஸ்ட் பண்ணணும். சேமிப்பு வேற, இன்வெஸ்ட்மென்ட் வேறன்றத நல்லா தெளிவா இப்ப நம்போ ஊதிட்டு இருக்கோம் மார்க்கெட்ல. இன்னும் போக நெறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஆனா அவனுக்கு அந்த பணம் வரணும்ல கையில. அந்த கையில காசு வந்தா தானே சார் நான் சேமிக்கவோ, இன்வெஸ்ட் பண்ணவோ பண்ண முடியும். அப்ப அது வரணும்னா என்ன செய்யணும்? நான் அத தான் முக்கியமா ஃபோக்கஸ் பண்றேன். ஸ்கில்ல பில்ட் பண்ணிக்கோன்னு சொல்றேன். திறமை அடிப்படையில் திறமை பொருளாதாரம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம் திறமை பொருளாதாரம். ஸ்கில் பேஸ்ட் எக்கானமி தான். ஸ்கில்லே இல்லாம யோசிச்சு பாருங்க. ஒரு 100 பேர் என்ஜினியர் வெளில வராங்க சார். ஆர் எம்பிஏ படிச்சுட்டு வராங்க. ஏதோ ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வராங்க. அதுல வந்து 10 பேர், 15 பேர் நல்லா செட்டில் ஆறாங்க. ஒரு 20 பேர் ஒரு மீடியாக்கரா செட்டில் ஆறாங்க. ஒரு 50 பேரு கீழ தான் இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து பல விஷயங்கள் வெளியில பேசினாலும், தனி மனிதனாக நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீ அந்த 10 பேரா ஆகுறதுக்கு என்ன செய்யலாம்?
நான் உன்ன
ஒரே காலேஜு, ஒரே ஹாஸ்டலு.
நான் வந்து சிஜிபிஏ 9.38 எடுக்கணும்னு சொல்லல சார். 10க்கு 9.38% நீ எடுக்கணும்னு நான் சொல்லவே இல்ல. ஏன்னா இன்னைக்கு அப்படிலாம் பார்த்து திறமை கிடையாது. திறமை என்பது புக்கிஷ் கிடையாது. மார்க் வாங்குறது திறமை கிடையாது. அது நாலேட்ஜ். நாலேட்ஜ், ஸ்கில், ஆட்டிட்யூடுன்னு சொல்லுவாங்க சார். கேஎஸ்ஏன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. நாலேட்ஜ்ன்றது புக்கிஷா அடிக்கிறது. ஸ்கில்ன்றது நாலேட்ஜ ஆக்ஷனா மாத்துறது. 3வது ஏ வந்து ஆட்டிட்யூட். சில பேர் ஆட்டிட்யூட் காமிச்சு வின் பண்ணுவாங்க. ஆட்டிட்யூட்னா அது நெகட்டிவ் இல்ல. இந்த உலகத்துல ஆட்டிட்யூட் காமிக்கிறான், ஆட்டிட்யூட் காமிக்கிறான் அதை நெகட்டிவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆட்டிட்யூட்ன்றது ஒரு சுபாவம். நீ the way you conduct yourself, நல்ல ஆட்டிட்யூடா நீ பிரசன்ட் பண்ணும்போது, கொஞ்சம் நாலேட்ஜ் கம்மியா இருந்தாலும், ஸ்கில் கம்மியா இருந்தாலும் நீங்க கெட் த்ரூ பண்ணுவீங்க. சில
எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் ஸ்கில்லாலும் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்.
நாலேட்ஜ ஆக்ஷன்ல காமிச்சா ஸ்கில்லு. அந்த ஸ்கில்ல தொடர்ச்சியா செய்தா எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ ஆட்டிட்யூட்ல வின் பண்ண முடியும். நிறைய புத்திசாலிகள் சாமர்த்தியசாலிகளாக இல்லாதனால் வாய்ப்பை தவற விட்டுருக்காங்க. இந்த சாமர்த்தியசாலின்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, மனிதர்களை ஹேண்டில் பண்ற விதம், பொறுமையா ஹேண்டில் பண்ற விதம், அதுதான் ஆட்டிட்யூட்.
2 முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். ஒண்ணு வந்து டெக்னாலஜிய ஒரு டிஸ்ட்ரப்ஷனா வந்து நம்ம பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
அத வந்து நம்மளுடைய ஸ்கில்ல ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய யூத்துக்கு பேரண்ட்ஸ் என்னென்ன வகையில நம்ம வந்து ஒரு 360 டிகிரி ஒரு சப்போர்ட் குடுக்க முடியும் அப்படின்னு நீங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. I think இந்த 2 விஷயமே வந்து பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. டெஃபினட்டா. ஸோ இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இளைஞர்களுக்கும், பேரண்ட்ஸுக்கும் ஒரு ஒரு பாலமாக இந்த மாரி ஒரு வீடியோஸ் அமையுன்றது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. Thank you Mister Stephen.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.